மத்தேயு பதினொன்று பனிரெண்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார். மத்த யோவான் ஸ்நானம் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
யோவான் ஸ்நானம் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள்.
பலவந்தம் பண்ணுகிறவர்கள் ஆ ஏதோ ஒரு நாள் கேட்டுட்டு ஒரு செய்தி கேட்டுட்டு ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வருவதாக கேட்டுட்டு போறவங்க அல்ல, அது எனக்கு வேணும் ஆண்டவரே. ஆமென். ஆதி மனிதன் பாவம் செய்து இழந்த அந்த மேன்மையை திரும்ப தருவதற்கு தானே பிந்தின ஆதாமா இயேசு இந்த பூமியில வந்து சிறைப்பட்டு போனவர்களை சிறையாக்கி அவர் உன்னதத்திற்கு ஏறி போனார். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பல கவலைகளோடு கண்ணீரோடு கஷ்டத்தோடு வந்திருக்கிற அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, தேட வேண்டியதை தேடு. பின்பு இவைகள் எல்லாம். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம். பழைய ஏற்பாட்டில் யாரும் ஜெபிக்காத ஒரு ஜெபம். அதான் யோவான் ஸ்நானம் காலம் முதல் மினிஸ்ட்ரி பேட்டர்னே சேஞ்ச் ஆகுது. யோவான் ஸ்நானம் வெளிப்படுறது வரைக்கும் இஸ்ரவேலின் ராஜ்யம், இஸ்ரவேலின் ராஜ்யம். எகிப்தியர் பிடியில இருந்தாங்க, பாபிலோனியர் பிடியில இருந்தாங்க, அதன் பிற்பாடு ரோமருடைய பிடியில இருக்கிறாங்க. இப்போ அவங்க இவர்களை ஆளுகை செய்கிறாங்க. அதன் அர்த்தம் என்ன? இஸ்ரவேலர் இஸ்ரவேல்ல தான் இருக்கிறாங்க. ஆனா அங்க எல்லாம் எதின் அடிப்படையில் நடைபெறுகிறது என்றால், ரோம்ல என்ன சட்டம் போடுறாங்களோ அது இங்கே நடக்கும். இங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை யார் தீர்மானிக்கிறாங்க தெரியுமா? ரோம்ல இருக்கிறவங்க. அதன் அடையாளமாக அங்கிருந்து அங்குள்ள கவர்னர்லாம் இங்க வராங்க. பிலாத்துலாம் வந்து இருக்கிறார் நடைமுறைப்படுத்த. அப்ப ரோம ராஜ்யத்தை இஸ்ரவேல்ல ஸ்தாபிக்க அங்கு இருக்கிற முக்கியமான நபர்கள் இஸ்ரவேல்ல அப்பாயிண்ட் பண்ணப்படுறாங்க. அது போல பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்க அங்க இருக்கிற முக்கியமான நபரா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே. ஆமென். அவர் வருவதற்கு முன்பாக அந்த வேயை வந்து பிரிப்பேர் பண்ணணும். அந்த வே பிரிப்பேர் பண்றதற்காக கர்த்தர் ஒரு குடும்பத்தை காத்திருக்க வைக்கிறார். ஜீசஸ் ஒரு குடும்பத்தை காத்திருக்க வைக்கிறார், வெயிட் பண்ண வைக்கிறார். நானூறு வருடங்கள், ஏறக்குறைய நானூறு வருடங்கள் எந்த ஒரு தெய்வீக வெளிப்பாடோ ஒண்ணுமே இல்லை. வழக்கம் போல ஆராதனை நடக்குது, எல்லாம் நடக்குது. தூதன் வந்ததும் சகரியா என்ன பண்ணாராம்?
ம் என்ன பண்ணாரு? ஏன் பயந்துட்டாரு? ஏன்னா அவர் நினைக்கவே இல்லை தூதன்லாம் வருவாங்க. ஆமென், ஹல்லேலூயா. முந்தியெல்லாம் அப்படி இல்லை. ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போனாலே அங்கே மகிமை இறங்கும். இது வந்து நடக்கிறது ஒண்ணு. நானூறு வருஷமா இது இல்லை. பலி நடக்குது, எல்லாம் நடக்குது. பிரதா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போவாங்க, அவங்க ஆராதனை செஞ்சுட்டு வருவாங்க, தூதனாவது வரதாவது அப்படி நினைக்கும் போதுதான் டக்குன்னு வந்து நிற்கிறார். சகரியாவே, ஏசப்பா. ஆமென். எப்படிங்க இருக்கும்? பயப்படாதே. வந்து பயங்காட்டிட்டு பயப்படாதேன்னா ஆமென். நினைக்கவே இல்லை. ஆனா ஒரு குடும்பத்தை அப்படி நினைக்கல, இந்த பொல்லாத உலகத்துல எல்லாம் இப்படி வாழ முடியுமா? வாழ முடியும். ஒரு குடும்பத்தை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த பொல்லாத உலகத்துல கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருப்பது தோரா பா கபா சேரே மாமா லாரா சேரே லா கபா டாரா. ஒரு நோவா, ஒரு ஆபிரகாம், ஒரு மோசே, ஒரு சகரியா. இந்த காலகட்டத்தில் ஏன் நம்ம குடும்பம் இருக்கக்கூடாது? ஆமென். ராஜா வருகிறார். ராஜா வர்றதுக்கு முன்னாடி வழி கிளியர் ஆகணும், வே கிளியர் ஆகணும். அதுவரை இருந்த மினிஸ்ட்ரி பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது. அதுவரை இந்த மினிஸ்ட்ரி பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது. இப்பொழுது கிங்டம் பத்தி பேசுறதுக்கு யோவான் வந்து நிக்கிறான். ஓ, இந்த யோவானுடைய மினிஸ்ட்ரி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, வார்த்தை உண்டாகி, வார்த்தை உண்டாகி. அதுவரைக்கும் யோர்தான் இருந்தது வனாந்திரம். எந்த இடத்துல கர்த்தர் உங்களை காத்திருக்க வைக்கிறாரோ அதே இடத்துல அவருடைய ராஜ்யத்துக்காய் பயன்படுத்துகிறவராகவும் இருக்கிறார். அது முதல் அவன் பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறான். யோவான் ஸ்நானம் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொண்டார்கள். சகரியாவை பிடிக்கல, சகரியா பையனை பிடிக்கிறாங்க. சகரியா கழுத்தை வெட்டல, சகரியா பையன் யோவான் ஸ்நானன் கழுத்தை வெட்டுறாங்க. ஏன்? இது பரலோக கிங்டமுக்கான பிரசங்கம். ஆமென். யூதருக்கு ராஜாவாக கிங் வந்து தெரிந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, கிங் வந்து பிறப்பிக்கப்பட்டவர். ஆமென். டெமோக்ரஸி, ரிப்பப்ளிக் இந்த மாதிரி ஏரியால நம்ம ஊர்ல எல்லாம் தெரிந்தெடுத்து தான் ஒரு தலைவரை ஏற்படுத்துவோம். கிங் எல்லாம் அப்படி கிடையாது.
அவெல்லாம் பிறந்தவர், பிறந்து பிறக்கும் போதே கிங். அதனாலதான் யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? நாம் எல்லாம் தெரிந்தெடுத்தாதான் அவர் ராஜா கிடையாது, யூதருக்கு ராஜாவாக. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை தெரிந்தெடுத்தேன் என்றல்ல, இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்.